வணக்கம் நண்பர்களே, இயற்கை இளமை சேனலில் மீண்டும் உங்கள் கவிதா. எல்லோரும் எப்படி பார்க்கீங்க? நல்லா இருக்கணும். அதுதான் எப்பவுமே நான் கடவுள்கிட்ட கேட்பேன். இன்றைக்கி காலையில் ஒரு 9 மணிக்கு நம்ம வந்து கடை திறப்பு விழா வச்சுருந்தோம்ப்பா. இவங்க யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா என்னோடய வீடியோ தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக இவங்களை தெரிஞ்சிருக்கும். இவங்க தான்ப்பா மாஸ்டர் ஷெஃப்லேருந்து நான் வந்த கொஞ்ச நாள்லேயே என்னை வந்து அவங்க ஸ்கூலுக்கு வந்து சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்டுருந்தாங்க. இவங்க ஸ்கூலோடைய தலைமை ஆசிரியர். இவங்களுக்கு வந்து நம்ம கடை திறப்பு விழாவுக்கு அவங்க வரணும்னு நான் முடிவு பண்ணி அவங்கக்கிட்ட கேட்டேன். நான் ஃபோனில் தான்ப்பா பேசினேன். நான் வரேன், எப்போ வரேன்னு கரெக்டாக கேட்டாங்க. அதே மாதிரி வந்துட்டாங்க. அவங்க சீக்கிரமாக வந்துட்டாங்க. நான் தான்ப்பா லேட் பண்ணிட்டேன். ஏன்னா எனக்கு நானே தனியாக செய்கிறதுனால எனக்கு எது எது எப்படி எடுத்து வைக்கணும்னு தெரியல, டெக்கரேஷன் பண்ணுறது அப்படிலாம் எதுவுமே தெரியாததுனால எல்லாமே டிலே ஆயிடுச்சு. ஒரு புக்கே வாங்குறதுலேருந்து ஒரு மேலே போடுற ஷால் வரைக்கும் நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். என்ன கலரில் வாங்குறது, எப்படி இது மாதிரி செஞ்சால் மரியாதையாக இருக்குமா, ஏதாவது தப்பாக நடந்துற போதுன்றதுலேயே ரொம்ப கவனம் செலுத்திட்டு இருந்தேன். அதேமாரி நீண்ட நாள் கனவு என்னுடைய ஹோட்டல் திறப்பு விழா, அது இனிதே நடந்து முடிஞ்சதுக்கு காலம் ஃபுல்லாக என்னுடைய ஃப்ரெண்டு நீங்கள் இல்லைன்னா என்னால் எதையுமே சாதிச்சிருக்க முடியாது. அந்த மாதிரி என்னுடைய இந்த மசாலா பயணம் வந்து 5 வருஷம் முடிஞ்சு 6வது வருஷம் இப்போ போயிட்டுருக்கு. இந்த 6 வருஷத்தில் நான் பட்ட கஷ்டங்கள், வேதனைகள், தனிமை, அப்புறம் வந்து நிறைய பேருடைய ஏளன பேச்சு எல்லாத்தையும் தாண்டிட்டேன். இனிமேல் தாண்டறதுக்கு என் வாழ்க்கையில் ஒன்றும் கிடையாது. ஆனால் அதெல்லாம் மாறி எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கொடுத்தது நீங்கள் தான். நீங்கள் இல்லைன்னா நான் இல்லை அப்படின்றத நான் எங்கே வேணாலும் ஆணித்தரமாக சொல்லுவேன். என்னுடைய மசாலா வந்து நீங்கள் நம்பி வாங்கினி, அதனால் நான் வந்து இன்றைக்கி இந்த நிலைமைக்கு வந்திருக்கிறேன் அப்படின்னு அதுக்கு முக்கிய காரணமே நீங்கள் தான். காலம் ஃபுல்லாக நன்றி சொல்வேன். என்னுடைய கஸ்டமர் நீங்களும் சரி, என்னுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாமே எனக்கு உயிருக்கு மேலானவங்க தான். காலம் ஃபுல்லாக நன்றி நன்றின்ற வார்த்தையை சொல்லிகிட்டே இருப்பேன். அஸ் ஏ ஃப்ரெண்ட்ஸ்பாலாக அவங்க வந்து அவ்வளோ ஒரு பொறுமையாக இருந்தாங்கப்பா. ஹரி பிரசாந்த் ஜெயந்த் எனக்கு செம்மையாக செஞ்சானுங்க.
எப்பயும் போல் என்னுடைய தோள் கொடுக்கும் தோழியர் நீங்கள் இல்லைன்னா நான் இல்லை.
நைட்டு ஃபுல்லாக என் பசங்க அந்த பாக்கெட்டை எடுத்துகிட்டு போய் அடுக்கி ஒரு ஒரு வேலையும் அதை சரி பண்ணி அவனுங்க எனக்கு கொடுத்தது விதம் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
என்னை மதித்து ஒரு ஒரு விஷயமும் நான் செய்கிறது வந்து அதில் இருக்கிற எல்லா விஷயமும் நீங்கள் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க.
அப்புறம் வந்து என்னுடைய கடை திறப்பு விழாவுக்கு நீங்கள் எல்லாம் வந்திருந்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பேன்.
உண்மையாக சொல்லப்போனால் உங்களுடைய ஒத்துழைப்பு இல்லைன்னா இது என்னால் சாத்தியமே கிடையாது.
எப்போல்லாம் நீங்கள் பாண்டிச்சேரி வரீங்களோ அப்போல்லாம் வந்து அக்கா கடை இருக்குது, அப்படி அம்மா கடை இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு வாங்க.
நான் வந்து இன்றைக்கி கடை திறப்பு விழா செஞ்சுட்டு நாளையிலேருந்து நான் வந்து சாப்பாடு செய்ய ஆரம்பிச்சிடுவேன்.
இந்த மிஷின் வந்து என்னுடைய 5 வருஷ கனவு இப்போ நிறைவேறி இருக்குது.
இப்போ வந்து கொஞ்சம் சிம்பிளாக முடிச்சிருக்கேன். இந்த பாக்ஸ் அடுக்கிறது, பாக்கெட் அடுக்கிறது எல்லாமே.
அதனால் வந்து இது வாங்கிறதுக்கு ஹெல்ப் பண்ண நிறைய ஃப்ரெண்ட்ஸுங்க இருக்காங்க.
ஆனால் ஒரு 2-3 நாளில் எல்லாத்தையும் சரி பண்ணிவிடுவேன்.
அவங்களுக்கும் காலம் ஃபுல்லாக நன்றி சொல்லிகிட்டே இருப்பேன்.
அதுக்கப்புறம் கடவுள் தான் எல்லா விஷயமும்.
அப்புறம் எனக்கு ஒரே சந்தோஷம்தான்.
இது வரைக்கும் நான் வந்து மசாலா வந்து உங்கள் மூலிமா நான் சேல்ஸ் பண்ணிட்டேன்.
எனக்கு வந்து விளக்கு கேட்டிருந்தாங்க.
இப்போ சாப்பாடு இல்லையா, ஸோ அது செஞ்சு அன்னைக்குள்ளே சேல்ஸ் பண்ணணும்.
குத்து விளக்குலாம் என்கிட்ட இல்லைப்பா. நான் வந்து சாதாரண மண் விளக்கே வாங்கிட்டேன்.
எனக்கு போதும்.
எப்படி இருக்கும்னு தெரியாது.
நான் வந்து ரொம்ப கீழேருந்து மேலே வந்திருக்கிறேன்.
அதனால் வந்து கடவுள் தான் எனக்கு வழி வகுக்கணும்.
அதனால் எனக்கு இந்த மண் விளக்கே சந்தோஷம்தான்.
என்ன செய்ய போகிறேன்னு தெரியலப்பா. நான் தைரியமாக ஆரம்பிச்சிட்டேன்.
நேரம் காலம் எல்லாம் வரணும்.
எங்கள் அக்காவுக்கும் மாமாவுக்கும் மரியாதை செலுத்தணும் இல்லையா?
மாமாவும் அக்காவும் எனக்கு வந்து பயங்கரமாக சப்போர்ட் பண்ணாங்க.
ஸோ அவங்க நிறையா எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க.
கடைக்கு அட்வான்ஸ் ரெடி பண்ணி கொடுத்து எனக்கு எல்லாம் செஞ்சாங்க. அதனால் மாமாவுக்கு அக்காவுக்கும் செய்ய வேண்டிய மரியாதையை நான் செஞ்சேன்.
கடைக்கு அட்வான்ஸ் கொடுக்க முடியாமல் கஷ்டப்பட்டப்ப அக்கா மாமா ஹெல்ப் பண்ணாங்க. அதனால் அக்காவுக்கும் மாமாவுக்கும் மரியாதை செலுத்தினேன்.
அப்புறம் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. சந்தோஷமான தருணங்கள். என்னுடைய பசங்க 2 பேரும் இப்போ என்கிட்ட இருக்கிறானுங்க.
வந்து வேறு என்ன சொல்லணும்னு தெரியலப்பா.
அதுக்கும் நீங்கள் தான்ப்பா காரணம்.
ஆனால் ஓடி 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 எல்லா இடத்துக்கும் ஒரு ஒரு விஷயமும் தனித்தனியாக செஞ்சேன்.
உழைச்சது நானாக இருந்தாலும் உயர்த்தி விட்டது நீங்கள் தான்.
ஆனால் எப்பயும் போல் எனக்கு பக்கபலமாக நின்னது என்னுடைய ஹரி பிரதீஷ் தான்.
காலம் ஃபுல்லாக நன்றி சொல்லிகிட்டே இருப்பேன். ஹரிபிரேஷுக்கு ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சிம்பிளாகவே படைச்சி முடிச்சாச்சு.
எங்கள் வீட்டில் எங்கள் அக்கா தான் கொஞ்சம் பயமாக இருக்கிறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, மசாலானா இன்றைக்கி செஞ்சால் கூட நாளைக்கு விற்றுக்கலாம்.
அப்புறம் ரொம்ப எதிர்பார்ப்பாக என்னுடைய வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப எதிர்பார்த்த விஷயம், கிட்டத்தட்ட 4 மாதமாக போராடி சிறுக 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 சேர்த்து இந்த மிஷினை நான் வாங்கியிருக்கேன்.
ஆனால் சாப்பிட்ற பொருள் இன்றைக்கி செஞ்சுட்டு இன்றைக்கி விற்கலைன்னா நாளைக்கு கஷ்டம் அப்படின்னாங்க. எல்லாத்தையும் தாண்டி வந்தேன். இதையும் தாண்டுவேன் அப்படின்ற நம்பிக்கையோடு இன்றைக்கி அடி எடுத்து வச்சிருக்கிறேன். அதே மாதிரி இந்த மிஷின் எனக்கு ரொம்ப நாள் ஆசை, அதையும் வாங்கிட்டேன்.
எனக்கு வந்து என்ன சொல்கிறதுன்னு தெரியல.
எல்லாத்துக்குமே நீங்கள் தான் காரணம்.
நிறைய அழுதுருக்கேன், நிறைய விஷயங்களை தோத்தது, இதெல்லாமே என் கண் முன்னாடி வந்துகிட்டே இருக்கும்.
Thank you very much. அப்புறம் உங்களுக்கு தெரியும், நான் எல்லாமே பழசில் தான் வாங்கினேன். இந்த ஒரு மிஷின் தான் புதுசாக வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆனால் எப்பயும் போல் என்னுடைய ஹரிபிரஷ் வந்து எனக்கு அவ்வளோ பக்கபலமாக இருந்தான்.
என்னோடய ஃப்ரெண்ட்ஸு வந்து ஒரு 10 பேர் தான். அந்த 10 பேரில் ஒரு 5 பேர் மட்டும் வந்திருந்தாங்க.
நைட் ஃபுல்லாக பாக்கெட் எடுத்துகிட்டு போய் அடுக்கி எல்லாத்தையும் சரி பண்ணி கொடுத்து, நைட்டு தூங்காமல் காலையில் ஏந்திரிச்சி சாப்பாடு செய்யறதுலேருந்து எல்லாமே எனக்கு இந்த ஹரிபிரஷ் தான்.
அவங்க வந்து எனக்கு வந்து ஃபேன் இல்லாமல் இருந்தேன். அதனால் எனக்கு ஃபேன் வாங்கி கொடுத்தாங்க. அதனால் அந்த ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இப்போ நான் நன்றி சொல்லிக்கிறேன். எல்லாரும் நீங்கள் ஒரு நாள் என் வீட்டுக்கு வரணும். அதே மாதிரி என் கடையை பாருங்கள்.
நல்லபடியாக என்னுடைய கடையை நான் திறந்தேன். ஆனால் நாளையிலேருந்து சாப்பாடு செய்யணும்.
உங்களுக்கு பிடிச்சதை நான் சமைச்சு தரேன். இந்த பயணம் எப்படி முடியும் அப்படின்லாம் எனக்கு தெரியலப்பா.
என்ன பண்ண போகிறோம்லாம் எனக்கு தெரியலப்பா. ஆனால் இது வரைக்கும் எப்படி என்னை கைப்பிடிச்சி கடவுள் கூப்பிட்டு போனாரோ, இனி வருங்காலங்களும் அப்படி கூப்பிடணும்.
மாஸ்டர் ஷெஃப் விட்டு நான் வெளியில் வந்தப்போ இருந்ததை விட இப்போ என்னுடைய வாழ்க்கையில் எவ்வளோ மாற்றங்கள் நடந்திருக்கு.
என்னோடய கடையில் ஃபேன் இல்லை, சேர் இல்லை. அதனால் ஃப்ரெண்டுங்க எல்லோரும் சேர்த்து எனக்கு ஃபேன் வாங்கி கொடுத்தாங்க.
அதுக்கெல்லாம் நீங்கள் தான் காரணம். Thank you, thank you very மச்ப்பா.